அத்த, எப்படியும் அவ இந்த மோரை குடிச்சிட்டு நடக்க ஆரம்பிச்சிருவா. அதுக்கப்புறம் நம்ம போறப்ப அவளோட சாம்பலை தான் நம்ம அள்ளிட்டு போற மாதிரி இருக்கும். அது கூட கிடைக்குமான்னு தெரியல.
சும்மா சொல்லக்கூடாது வீணா, பழைய ஐடியாவா இருந்தாலும் வேற லெவல்ல பண்ணிருக்க. பாப்போம் அவ எப்படி எரிஞ்சு சாம்பல் ஆகுறான்னு. குடிக்கிறா.
அலையொடுங்கி மலை நடுங்க புவியடங்க ஆணவத்தின் கொடுங்கரங்கள் தான் உதங்க குடங்கிடித்து எலும்பொடித்து உயிர் பொடித்து தீயவர் கொட்ட மதை நீ எனக்கு பாம்புருவாய் நீ எழுந்து பகை நடுவே கோபமுடன் சீறி அங்கு நீ புகுந்து சக்தி சக்தி கொத்தி கொத்தி உடனக்கு காலனவன் யம பயத்தை காளியவன் உன்னுருவில் விண்ணளந்து மண்ணளந்து நீ உணர்ந்து.
அம்மா பாத்துமா, பாத்து பொறுமை. ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, எந்திரிம்மா. சாமி கும்பிடலாமாம்மா? சாமியை கும்பிட்டுக்க. ஓம் சக்தி பராசக்தி.
அம்மா.
சின்ராசண்ண, நான் நல்லபடியா என் கடமைய பண்ணி முடிச்சிட்டேனா?
நீங்க நல்லபடியா முடிச்சிட்டீங்க கௌரிமா. ஆத்தா கண்டிப்பா பரிகாரத்தை ஏத்துக்கிட்டா. நாளைக்கு நம்ம கோர்ட்டுக்கு போயிடலாமா? எல்லாம் நல்லபடியா நடக்குமா? நம்ம துர்கா எந்த குற்றமும் பண்ணலன்னு நீதிபதி ஐயா சொல்லி வெளியே வந்துருவாங்கம்மா. நீ செஞ்ச பரிகாரத்தை அம்மன் ஏத்துக்கிட்டாமா. இனிமே எல்லாமே நல்லதா தான் நடக்கும். வாமா போய் பார்க்கலாம். வாமா வாமா.
அச்சா, ஒவ்வொரு பிளானையும் கரெக்டா தான் நம்ம போடுறோம். ஆனா இந்த பிளான் எப்படி சொதப்புச்சுன்னே தெரியலையே.
என்ன வீணா, இந்த பிளான் இப்படி சொதப்பிருச்சு?
அத்தை, நான் அவளை சும்மா விட மாட்டேன்.
ஆமா, வாயிலேயே வடை சுடு.
ஆ,
நாளைக்கு நடக்க போற கேஸ்ல துர்கா குற்றமற்றவன்னு தீர்ப்பாகி அவ நல்லபடியா வெளியே வரணுமா? என் துர்கா வெளியே வந்தா மட்டும்தான் நான் இந்த உலகத்துல உயிரோட இருப்பேன். ஒருவேளை என் துர்கா வெளியே வராம அவ குற்றவாளின்னு ஜெயிலுக்கு போற நிலைமை உருவாச்சுன்னா கோவில் முன்னாடியே உன் காலடியிலேயே என் உயிரை விட்டுருவேம்மா. இது உன் மேல சத்தியம்.
நீ கூட போயா.
அம்மா, நம்ம துர்கா வருதுமா.
துர்கா, துர்கா,
கௌரி,
துர்கா.
கௌரி, கௌரி பாப்பா எப்படி இருக்க? உன் துர்க்கா நிலைமைய பாத்தியா? இந்த இடத்துல இந்த கோலத்துல என்னை இப்படி பார்க்கவா அந்த அம்மன் தாய் நம்மள பிரிச்சு வச்சா? உன்னை பார்க்காம என்னால இருக்க முடியல கௌரி. உன்னை பார்த்து எவ்வளவு நாளாச்சு. சின்ரசன நல்லா இருக்கீங்களா? கௌரி நேரத்துக்கு சாப்பிடறா?
அழாத துர்கா, முதல்ல கண்ணீரத்தோட கவலைப்படாத. இனி நீ எதுக்கும் வருத்தப்படக்கூடாது. அதான் நான் வந்துட்டேன்ல. நான் உன்னை எப்படியாவது காப்பாத்தி கூட்டிட்டு போயிடுவேன். நீ எந்த தப்பும் பண்ணலன்னு எனக்கு நல்லா தெரியும். இந்த கோர்ட்ல நீ எந்த தப்பும் பண்ணலன்னு உன்னை நிரபராதின்னு நிரூபிச்சு காப்பாத்தி கூட்டிட்டு போக தான் நான் வந்திருக்கேன்.
எனக்கு என்னை சுத்தி என்னென்னமோ நடக்குது. நான் நிம்மதியா ஊர்ல உன் கூடவே இருந்திருப்பேன். ஆனா எல்லாத்தையும் விட்டுட்டு இப்படி இங்க வந்து கஷ்டப்படுறேன். எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. இதெல்லாம் விதியா இல்ல சதியான்னு எனக்கு சுத்தமா புரியல. கௌரி, என்னை எப்படியாவது இங்க இருந்து கூட்டிட்டு போயிரு.
துர்கா அழாத, அதான் நான் வந்துட்டேன்ல. உன்னை என்ன நடந்தாலும் நான் காப்பாத்தி கூட்டிட்டு போறேன். இந்த ஊரே நமக்கு வேண்டாம், நாம நம்ம ஊருக்கே போயிடலாம். நமக்கு நம்ம மாசாணி அம்மா இருக்கா. நமக்கு கடைசி நாள் வரைக்கும் அந்த சொந்தம் மட்டும் போதும். நமக்கு வேற எந்த சொந்தமும் வேண்டாம். துர்கா, இனிமே நீ எதை நினைச்சும் வருத்தப்படாத. முதல்ல கண்ணீரத்தோட.
ஏய், ரெண்டு பேரும் என்ன டிராமா பண்ணிட்டு இருக்கீங்களா? முதல்ல கிளம்பி போங்க. கோர்ட்டுக்கு கூட்டிட்டு போறப்ப இப்படியெல்லாம் குறுக்க வந்து நின்று பேசுறது ரொம்ப தப்பு. என்ன ரெண்டு பேரும் பிளான் பண்ணி அப்படியே எல்லாரையும் டைவர்ட் பண்ணி தப்பிக்க பாக்குறீங்களா? ஏய் குள்ள கத்திரிக்கா, நீ என்ன மேஜிக் பண்ணாலும் உன் சித்திய காப்பாற்றவே முடியாது. இனிமே துர்கா ஆயுசு முடிகிற வரைக்கும் ஜெயில தான் இருப்பா. அவ அனுபவிக்கிற கொடுமையை பார்த்து பார்த்து நீ கொஞ்ச நாள்ல அல்பாயுசுல போயிடுவ. பப்ளிக் பிளேஸுங்கிறதுனால நான் ரொம்ப டீசெண்டா பேசிட்டு இருக்கேன். அதனால முதல்ல ஓரமா போ. எல்லா நேரத்துலையும் இந்த சரவண பெருமாள் பொறுமையா இருக்க மாட்டான். கான்ஸ்டபிள் இழுத்துட்டு போங்க.
சார், ஒரே ஒரு நிமிஷம் சார், ஒரே ஒரு நிமிஷம்.
துர்கா,
துர்கா,
கௌரி, கௌரி,
துர்கா, துர்கா.
எத்தனை முறை பட்டாலும் நீ திருந்தவே மாட்டல. உனக்கு எத்தனை வாட்டி சொன்னாலும் அறிவே இருக்காதா? துர்கா துர்கான்னு பின்னாடியே ஓடுற. உன் ஊர்ல நான் இன்ஸ்பெக்டரா இருந்தப்ப எத்தனை தடவை நீ என்ன துண்டை காணும் துணியை காணும்னு ஓட வச்ச. இப்ப பார்த்தல்ல இந்த சரவண பெருமாள் உன்னை எப்படி கதற விட்டு ஓட விட்டேன்னு. அப்பவே ரொம்ப மரியாதையா டீசெண்டா சொன்னப்பவே போயிருக்கணும். இந்த மாதிரியெல்லாம் பின்னாடி வரக்கூடாது. போ. என்ன முறைக்கிற?
கௌரிமா, கௌரிமா, கௌரிமா எந்திரிமா, பாத்து.
டேய், என்னடா பார்த்துக்கிட்டு இருக்க? தூக்குடா. என்னம்மா பார்த்து வர்றது இல்லையாம்மா? உங்க ரெண்டு பேருக்கும் உயிர் வாழணும்னு கொஞ்சம் கூட விருப்பம் இல்லையா? மறுபடியும் என் கண்ணிலேயே மாட்டிருக்கீங்க. இங்கே பாரு அல்ல கையே, உண்மையிலேயே நீ இந்த கௌரிக்கு நல்லது செய்யணும்னு நினைச்சினா முதல்ல அவளை இங்கிருந்து ஊருக்கு கூட்டிட்டு போ. இல்லைன்னா நடக்க போற அசம்பாவிதத்துக்கு நான் பொறுப்பு இல்ல.
கௌரிமா, நீ கொஞ்சம் பதட்டப்படாம அமைதியா இரு கௌரிமா. உனக்கு தெரியாததா? இப்ப எல்லாம் பண்ணக்கூடாதுமா. அதுவும் இப்ப எது பண்ணாலும் துர்காவை தான் பாதிக்கும். கோர்ட்ல கேஸ் வாதாடினதுக்கு அப்புறம் தான் அப்பதாம்மா நம்ம எதுவா இருந்தாலும் பண்ண முடியும். கொஞ்சம் நிதானமா இருங்கம்மா. அதான் இப்ப இந்த நேரத்துல இந்த இடத்துக்கு சரியா இருக்கும்மா. கௌரிமா, உள்ள போலாம்.
வணக்கம் ஐயா.
உட்காருங்க. You can proceed.
Your honour, இந்த கேஸ் சம்பந்தப்பட்ட எல்லா டீட்டெயில்ஸும் உங்க முன்னால் சப்மிட் பண்ணியிருக்கோம். இந்த சொசைட்டில மிகப்பெரிய செல்வாக்குடைய ஆவுடையப்பன் குடும்பத்தை துர்காங்கிற இந்த பொண்ணு திட்டமிட்டு சீரழிச்சிருக்காங்க. அந்த குடும்பத்தோட மூத்த மருமகளான சத்யாவை அவங்க கொலை பண்ணியிருக்காங்க. இந்த கேஸ்ல முதல் குற்றவாளியா கருதப்பட்டு அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்க இந்த துர்காவை நான் விசாரிக்கணும். அதுக்கு நீங்க பர்மிஷன் கொடுக்கணும் your honour.
Permission granted.
Durga, Durga, Durga.
நான் சொல்வதெல்லாம் உண்மை, உண்மையை தவிர வேறொன்றும் இல்லைன்னு சத்திய பிரமாணம் செய்யுங்க. சொல்லுங்க.
நான் சொல்வதெல்லாம் உண்மை, உண்மை தவிர வேற எதுவும் இல்லை. இது சத்தியம்.
உங்க பேர் என்ன?
துர்கா.
இந்த சொசைட்டில மிகப்பெரிய பணக்காரராகவும் மிகப்பெரிய அந்தஸ்திலையும் ஜமீனாவும் இருக்கக்கூடிய ஆவுடையப்பன் குடும்பத்துக்கும் உங்களுக்கும் என்ன சம்பந்தம்?
நான் இந்த குடும்பத்தோட மருமக.
ம்,
இந்த குடும்பத்துல இருக்கிற அசோக்குங்கிறவரை தான் நான் கல்யாணம் பண்ணிருக்கேன்.
மருமகன்னா எந்த விதத்துல மருமகன்? ஊரே கூடி கல்யாணம் பண்ணி வச்ச அரேஞ்சு மேரேஜா, இல்ல நீங்களா போய் ரெஜிஸ்டர் பண்ணிக்கிட்ட லவ் மேரேஜா?
இல்ல, அப்படிலாம் இல்ல சார். எங்க கல்யாணம் ஊர் அறிய எல்லாரும் பார்த்து பேசி அரேஞ்ச் பண்ண அரேஞ்ச் மேரேஜ் தான்.
Your honour, நான் ஏன் இந்த கேள்வியை கேட்கறேன்னா, மிஸ்டர் ஆவுடையப்பன் இந்த சமுதாயத்துல மிகப்பெரிய செல்வாக்குள்ள ஆளு, மிகப்பெரிய அந்தஸ்துள்ள ஆளு. அவரு கூட சம்பந்தம் வச்சுக்க பெரிய பெரிய ஜமீன் எல்லாம் நீ நான் போட்டி போடுறாங்க. அப்படியே இந்த பக்கம் துர்காவை பார்த்தோம்னா இவங்களுக்கு அம்மா இல்ல, அப்பா இல்ல, சொத்து பத்து எதுவுமே இல்ல. ஒரு சாதாரண கிராமத்துல படிப்பறிவே இல்லாம வளர்ந்தவ இந்த பொண்ணு. இந்த துர்கா எப்படி அவ்வளவு பெரிய வீட்டுக்குள்ள ஒரு மருமகளா போனாங்க அப்படின்றது தான் ஒரு சுவாரஸ்யமான கதை. இந்த பொண்ணு வாழ்ந்துட்டு இருந்த கிராமத்துக்கு ஆவுடையப்பன் சார் அவரோட குடும்பத்தோட போயிருக்காரு. அந்த ஊர்ல இருந்த இந்த பொண்ணு திட்டமிட்டு ஆவுடையப்பன் சாரோட தம்பி ஜனார்தனன் சாரோட ஒரே மகனான அசோக்க இவங்க தன் காதல் வலையில விழ வச்சிருக்காங்க.
முதல்ல அந்த வீட்டுக்குள்ள ஒரு வேலைக்காரியா தான் போயிருக்காங்க. அவங்க ரெண்டு பேருக்கும் காதல் இருக்கிற மாதிரி எல்லாருக்கும் தெரியப்படுத்தி எல்லாரையும் நம்ப வைக்க இவங்க கிரிமினலா திட்டம் போட்டிருக்காங்க. தான் மகன் காதலிச்ச ஏழை பொண்ணு ஏமாந்து போயிடக்கூடாதுன்றதுக்காக எந்தவித எதிர்ப்பும் சொல்லாம எந்தவித ஈகோவும் பார்க்காம மகன் காதலிச்ச பொண்ணையே அவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்காரு. மனசார கல்யாணம் பண்ணி வச்சிருக்காரு. அசோக்குக்கும் துர்காவுக்கும் கல்யாணம் முடிஞ்சது. இந்த துர்கா அந்த வீட்டுக்குள்ள வர முக்கிய காரணம் அசோக் தான். அசோக்க காதலிச்சுதான் கல்யாணம் பண்ணி அந்த வீட்டுக்குள்ள வந்திருக்கான்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அது உண்மையில யுவரானார். வந்த கொஞ்ச நாள்லயே அசோக்குக்கு இவங்களோட சுயரூபம் தெரிய ஆரம்பிச்சிருச்சு. அதனால அவர் கொஞ்சம் கொஞ்சமா விலகி போக ஆரம்பிச்சிட்டார். ஒரு கட்டத்துல அவங்க வீட்டுல அவரே எனக்கு இந்த பொண்ணு பிடிக்கலன்னு சொல்லி இருக்காரு. சரி, புருஷ பொண்டாட்டிக்குள்ள சண்டை வர்றது சகஜம் தானேன்னு எல்லாரும் சாதாரணமா எடுத்துக்கிட்டாங்க. ஆனா நாம யாருமே கற்பனை பண்ணி கூட பார்க்க முடியாத பிரச்சனை அந்த வீட்டுல ஆரம்பிச்சது. அந்த முக்கியமான பிரச்சனையில தான் சத்யா உயிர் போயிருக்கு.
அப்படி அது என்ன ரொம்ப முக்கியமான விஷயம் மிஸ்டர் செந்தமிழ் செல்வன்?
இந்த துர்கா அசோக்க காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டது அசோக் மேல இருந்த காதல்னால தான் எல்லாம் நினைச்சிட்டு இருந்தாங்க. அப்பதான் தெரிய வந்தது, துர்கா காதல் வயப்பட்டது அசோக் மேல இல்ல, அசோக்கோட அண்ணன் மேல, அர்ஜுன் மேல. ஏற்கனவே அர்ஜுனுக்கு சத்யான்ற பெண்ணோட திருமணமானதுனால நேரடியா துர்கா அர்ஜுனை அடைய முடியாதனால மனசுக்குள்ளேயே போட்டு தவிச்சுக்கிட்டு இருந்திருக்காங்க. எப்படியாவது அர்ஜுன் அடைவேன்னு குதர்க்கமா யோசிச்ச துர்கா அதுக்கு பகடக்காயா அர்ஜுனோட தம்பி அசோக்க பயன்படுத்தியிருக்காங்க. அர்ஜுனும் குடும்பத்தோட மானம் வெளியே போயிடக்கூடாதுன்றதுக்காக எல்லாத்தையும் மூடி மறைச்சிருக்காரு. எப்படியா இந்த வீட்டுக்குள்ள வந்தே தீர்வனும் உன்னை அடைஞ்சே தீர்வனும் துர்கா அவர்கிட்ட சவால் விட்டுருக்காங்க. சவால் விட்டபடி நிறைவேற்றி காட்டணுன்றதுக்காக அசோக்க கல்யாணம் பண்ணி அந்த வீட்டுக்குள்ள நுழைஞ்சிருக்காங்க. இந்த துர்கா அந்த வீட்டுக்கு மருமகளா வந்ததுல இருந்து அசோக்குக்கும் துர்காவுக்கும் இடையில மோதல் ஆரம்பிச்சிருச்சு. அதனால கொஞ்சம் கொஞ்சமா அசோக்குக்கு துர்காவை பிடிக்காமையே போயிடுச்சு. வீட்டுல யாரும் இல்லாத வேளையில துர்கா அர்ஜுன் கிட்ட என் கணவர் வீட்டுல இல்ல வாங்கன்னு பலவந்தமா கையை பிடிச்சி இழுத்துருக்காங்க.
அப்போ அர்ஜுன் வேணான்னு சொல்லி தட்டி விட்டுருக்காரு. இத சத்யா பார்த்திருக்காங்க. சத்யா அதை பார்த்து அதிர்ச்சி அடைஞ்சாங்க. அப்பதான் சத்யாவுக்கு துர்காவோட உண்மையான முகம் தெரிய வந்தது. குடும்ப மானம் போயிடக்கூடாதுன்றதுக்காகவும் துர்காவோட வாழ்க்கை வீணா போயிடக்கூடாதுன்றதுக்காகவும் நல்ல எண்ணத்துல யார்ட்டையுமே சொல்லாம மறைச்சிட்டாங்க. இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறம் இனிமே அர்ஜுனோட பேச விட மாட்டாங்கன்ற வன்மத்துல சரியா திட்டமிட்டு இந்த துர்கா சத்யாவோட கதையை முடிச்சிருக்கா.